எல்லாருக்கும் வணக்கங்க. இது உங்கள் tamil Creek. இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபி ஓமவல்லி இலை தொக்கு. சரியாங்களா? ஜீரணசக்தி உடம்புக்கு ரொம்ப நல்லங்களா? எல்லாத்துக்கும் தெரியும் பார்த்தீங்களா? ஓமவல்லி இலை எல்லாரும் யூஸ் பண்ணலாம், எல்லாத்துக்கும் தெரியும் அதில் என்ன மருத்துவ குணம் இருக்குதுன்னு. இப்போ அதை நம்ம தொக்கா செஞ்சு கொஞ்ச நாளைக்கு, ஒரு மாதத்துக்கு ஒரு நம்ம ஸ்டோர் பண்ணி எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறோமோ அந்த அளவில் இருக்கும். ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். சரி வாங்க, அந்த அளவில் நான் செய்கிறேன். அப்பயே செஞ்சு அப்பயே சாப்பிட்ற மாதிரி நான் செய்யலை. செ செஞ்சாச்சுன்னா ஒரு மாதமாவது ஸ்டோர் பண்ணி வைக்கணும், மக்கள் சாப்பிடணும். கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அஜீரணம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால், முடியலை, ஒரு மாதிரி நெஞ்சி ஒரு மாதிரியாக இருக்குது, எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், ஜீரணம் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால், இதை எடுத்து நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும் வயிற்றுக்கு. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அப்புறமே சொல்லுங்கள். சரி, இப்போ வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. இப்போ கொஞ்சம் கடலைப்பருப்புங்க இந்த அளவில் எடுத்துக்கோங்க. நான் கூட கொஞ்சமே செய்ய போகிறேன், எனக்கு தீந்துருச்சுங்க. உங்களுக்கு வேணுன்னா கொஞ்சமாக செஞ்சு பார்த்துக்கோங்க, அப்புறம் வேணுன்னா நிறையா செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த டயத்தில் இந்த அளவில் எள்ளு போட்டுக்கோங்க. இந்த எள்ளு வடிக்க இந்த பருப்பு ரெடியாக நமக்கு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டே போட்டுறாதீங்க, லாஸ்ட்டில் போடணும், அப்போ கரெக்டாக வரும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த அளவில் தனியாக போட்டுக்கோங்க, கொத்தமல்லி இந்த அளவில் ஜீரகம் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். மிளகா, காஞ்ச மிளகா கருவேப்பிலை கூட கொஞ்சமாக போடுங்க, நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கூட கொஞ்சம் போடுங்க, நல்லாயிருக்கும். நான் ஆல்ரெடி ஒரு தொக்கில் சொல்லியிருக்கிறேன், முருங்கை தொக்கில் கூட கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு பாருங்க, இவ்வளவுதான். வெந்தயம் கொஞ்சோண்டு போட்டால் போதும், நிறையா வேண்டாம். மற்றது மாதிரி நிறையா போடாதீங்க, கொஞ்சோண்டு போதும். இந்த அளவில் பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு மக்களே பாருங்க, நல்லா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சோண்டு ஒரு டீஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது இது போட்டுக்கோங்க. இதெல்லாம் ஆறட்ட சொல்லுங்க. இதெல்லாம் ஆறட்டு மக்களே, அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அடுத்த தாளிக்கலாம். கொஞ்சம் கடாயை வச்சாச்சுங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கூட கொஞ்சமே ஊற்றிக்கோங்க, எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. அது வணங்குறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. பாருங்க, வச்சுருக்கிறேன். இதை எடுத்து போட்டுக்கலாம். பாருங்க, சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்குது. நல்லா வணங்கணுங்க, நல்லா வணங்கணும். புளி வந்து நான் ஆல்ரெடி பேஸ்ட் வச்சுருக்குறேங்க. நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன், எல்லா வீடியோவும் போட்டிருக்கிறேன், உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், புளி வீடியோவும் போட்டிருக்கிறேன். நான் வந்து இதை யூஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு பேஸ்ட் இல்லை, எங்களுக்கு பேஸ்ட் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ நாளாச்சு பாருங்கள். நீங்கள் புளி எங்களுக்கு பேஸ்ட் இல்லைங்க அப்படின்னா புளியை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து ஓடு அந்த விதை இல்லாமல் எடுத்து சுத்தம் பண்ணி கூடையே வணக்கிருங்க, சரிங்களா? ஒரு நெல்லிக்காய் அளவில் எடுங்க. நீங்கள் எவ்வளோவுக்கு சீரி எடுக்கீங்களோ அவ்வளோவுக்கு புளி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்க நல்லாயிருக்கும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்க மக்களே, நல்லா வணங்கணுங்க. நல்லா வ நான் எவ்வளோ இலை போட்டேன் பார்த்தீங்கல்ல, கொஞ்சோண்டு ஆகி போகும். நல்லா வணக்கிட்டு அதில் ஒரு தண்ணி மாதிரி கக்கும். இது என்ன தண்ணியாக வந்துருச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த தண்ணியெல்லாம் வற்றணும். நல்லா வணக்கிட்டே இருக்கணும். வணக்கிட்டே இருந்தீங்கன்னா அங்கே பாருங்க, ஒன்றும் தண்ணி இல்லை, ஒன்றுமே இல்லை.
அது பார்த்தீங்களா, இந்த பக்குவத்தில் எவ்வளோ இலை போட்டால் பாருங்க, இங்கே வருங்க, இவ்வளோ தான் வரும். தண்ணி இருக்குதா பாருங்க, சூப்பராக இருக்கும். ம் இப்போ இது ஆறட்டும், ஆற வச்சுக்கலாம். அடுத்து இது எள், கடலைப்பருப்பு, இந்த மிளகா, மல்லி மிளகாய் அரைச்ச வதக்கணும் பாருங்க, அது மசாலாங்க, வணக்கின மசாலா இது. இது வந்து ஓமவல்லி இலை பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. சரி, இப்போ கடாயை வச்சாச்சு. நீங்கள் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு வச்சுருக்கிறீங்க, அப்படி ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு வச்சுருக்கிறீங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இல்லைங்க எங்களுக்கு கொஞ்சம் நாள் வச்சுருக்கணும், ஒரு மாதத்துக்கெல்லாம் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நம்ம எப்படி பக்குவமாக கரண்டியை வச்சு இப்போ எடுத்து போட்டுக்கிறோமோன்னு ரெண்டு மூணு மாதத்துக்கெல்லாம் வரும். நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன், ரெண்டு மூணு மாதத்துக்கெல்லாம் வரும். நீங்கள் எப்படி பார்த்து யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டிங்கன்னா ரெண்டு மாதமெல்லாம் தாராளமாக வருங்க. பயமில்லாமல் சாப்பிட்டுக்கலாம். புளி கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம், எண்ணெய் கூட கொஞ்சம். கடுகு போட்டாச்சு, கடுகு வெடிச்சிருச்சுங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். மக்களை அரைச்சதை எடுத்து போட்டு நல்லா தாளித்து ஊற்றி நல்லா வணக்குங்க. பாருங்க, அந்த அளவில் நல்லா வணக்குங்க. நல்லா நல்லா வணங்கணும் மக்களே, நல்லா வணங்கணும். ஈரப்பசம் இருக்கக்கூடாது, அந்த எண்ணெயாக வரணும். அப்போ தான் நம்ம வச்சோன்னா stock வச்சா கெடாமல் நல்லாயிருக்கும். ஒரு நெல்லிக்காய் அளவில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒன்று வணக்குங்க, இல்லைன்னா நல்லா வேக வச்சு எடுத்து நீங்கள் விதையெல்லாம் இல்லாமல் அந்த ஜூஸை மட்டும் எடுத்து ஊற்றிக்கோங்க. அடுத்து உப்பு போடலாம். உப்பு தேவையான அளவு உப்பு போடலாம். நல்லா வணக்குங்க, சூப்பராக இருக்கும் மக்களே. நான் ஆல்ரெடி ஒரு தொக்கு, முருங்கை இலை தொக்கு போட்டிருந்தேன். எல்லோரும் நல்லா இருக்குன்னு கமெண்டில் சொல்லியிருந்தாங்க. இது அதே தான், அதே மாதிரி தான் பொருள். அதில் வேறு பொருள், இது கொஞ்சம் வேறு பொருள். புளி நம்ம பக்குவம் எல்லாம் பக்குவமாக எடுத்துக்கிட்டோம்னா இது நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு நல்லா ஜீரணமாகும், நல்லா ஜீரணமாகும். இந்த பங்கு வாங்க, இப்படி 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 எண்ணெய் இந்த வருது பார்த்தீங்களா எண்ணெய். ம் இந்த அளவு நல்லா தண்ணி இல்லாமல் இப்படி எடுத்துக்கிடணும். எண்ணெய் மட்டும்தான் வரணும். பாருங்க, அந்த அந்த தலையிலேயே ஒரு எண்ணெய் இருக்கும் பாருங்க. அந்த ஓமவல்லி இலையிலேயே ஒரு எண்ணெய் பிடிப்பு இருக்கும். அப்போ நம்ம எண்ணெய் வேறு ஊற்றி செய்தோமா சூப்பராக இருக்கும். சரி, இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆற வச்சு நல்லா ஜில்லுன்னு ஆற வச்சுட்டு எடுத்து நீங்கள் பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளவு நாள் பாதுகாப்பாக வச்சுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு மேலே யூஸ் பண்ணிக்கலாம். ஓமவல்லி இலை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் செஞ்சுங்க. அனைவரும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கிடலாம். ரெண்டு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள் மக்களே. அடுத்த இன்னொரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, பாய்.